வணக்கம். அதிகாரம் அறுபத்தி நான்கு, அமைச்சு. குறள் எண் அறுநூற்று முப்பத்தி ஐந்து. அறனறிந்து ஆற்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சி துணை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அறனறிந்து அப்படின்னா அறத்தை அறிந்து, அறம்னா இது நன்மை இது தீமை என்று செய்வதனை அறிந்து, ஆற்றமைந்தனா அடக்கமான, சொல்லான் எஞ்ஞான்றும் சொல்லை உடையவன், எஞ்ஞான்றும்னா எக்காலத்திலும், திறனறிந்தான் திறன் அறிந்தவனாய், தேர்ச்சி அப்படின்னா ஏற்ற, துணைனா துணையாவார். இப்படிப்பட்டவர்கள் தான் துணையாவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்லேருந்து நமக்கு இப்போ என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அறத்தை அறிந்து அடக்கமான சொல்லை உடையவனாக எக்காலத்திலும் வந்து திறனை திறன் தெரிந்து பணியாற்றக்கூடியவனாக இருப்பவனே நம்மிடத்தில் ஒரு துணையாக இருக்கக்கூடிய ஒரு ஏற்ற ஒரு மனிதர் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: அறம் அறிந்தவராக, அறிவோடு அடக்கமான சொல்லை உடையவராக, எப்போதும் செயல் செய்யும் திறன் அறிந்தவராக உள்ளவரே கலந்து முடிவெடுப்பதற்கு ஏற்ற துணையாவார். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.